சொல்லுங்க, முதல் வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் வெற்றி.
மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் இருக்கிறது புரட்சி தளபதி விஷாலோடைய ஆஃபீஸில். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஷாலோட உடல்நிலை குறித்து பல்வேறு தகவல்கள், நாங்கள் எல்லாரும் ரொம்ப கவலைப்பட்டோம். ஆனால் இன்னைக்கு விஷால் வந்து திரும்பவும் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மதகஜராஜா ஃபர்ஸ்ட் வெற்றி அவருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்திருக்கு. இறைவனுக்கும் இவரை நேசிக்கிற அத்தனை மக்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். மீனாட்சி, நீங்க ஏதாவது சொல்லணுமா?
இந்த வெற்றி தொடரணும். இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு
அதான் இவங்கெல்லாம் இப்போ இவங்க ஜேர்னலிஸ்டாக நினச்சி பேசிட்டு இருக்காங்க.
நான் ஸ்டாப்.
இவங்க ஜேர்னலிஸ்ட் கிடையாது, என்னோட நண்பர்கள் ப பத்தொம்பது வருஷமா. ஸோ இவங்க சந்தோஷப்பட்டா எனக்கு அதை விட சந்தோஷம் எதுவும் இல்லை. மக்கள் சந்தோஷப்பட்டா அதை விட சந்தோஷம் எதுவும் இல்லை. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பக்கபலமாக பத்தொம்பது வருஷம் நடிகனுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்த இந்த உண்மையான ஜேர்னலிஸ்ட், ஜேர்னலிஸ்ட்ன்ற பேரில் வந்து நிறைய பேர் உள்ளே வராங்க. ஆனால் உண்மையான ஜேர்னலிஸ்ட் வந்து இவங்க தான். நைன்டீன் இயர்ஸாக இவங்களை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மதகஜராஜா வந்து இவ்வளோ மேசிவ் ஹிட், அதாவது இந்தியன் சினிமாவில் வரலாறுலேயே வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு இவ்வளோ பெரிய கலெக்ஷனோட இவ்வளோ பெரிய வரவேற்பு வந்தது வந்து எந்த படமும் இது ஒரு சரித்திரம்னு சொல்லுவேன். இது கடவுளோட, நான் எங்கிட்டயோ ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்லுவேன். சுந்தர் சாரும் அதே தான் பேசிட்டு இருக்கோம். எங்கே எங்கிட்டயோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம் சார், அந்த புண்ணியம் தான் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சிருக்கு. அதுவும் ஒம்பது நாள் லீவோட. ஸோ வந்து கோலாகலமாக வந்து ரிப்பீட் ஆடியன்ஸு ப்ளஸ் ஒரு இசை துறையில் வந்து ஒரு புது கர்நாடிக் சிங்கர் கொண்டு வந்து விஜய் ஆண்டனிக்கு வந்து ரொம்ப நன்றி. My dear lover வந்து இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும் பன்னெண்டு வருஷம் கழிச்சுன்னா அதுவும் ஒரு பெரிய வரலாறு. So it's unbelievable. Thank you so much media, thank you so much my lovely audience, fans and எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது நான் வாழ்நாள் பூரா மறக்க மாட்டேன். ஏன்னா சண்டை கோழி எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். இந்த பன்னெண்டு வருஷம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நானும் சுந்தர் சார் ம மனவேதனையோட அப்படின்றது கடவுளாக பார்த்து ஒரு நல்ல தேதி குறித்து கொடுத்தது வந்து அதான் எல்லாத்தையும் எல்லா கெட்டதுலேயும் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த அறிகுறி, இந்த விஷயம். ஸோ ரிலீஸ் ஆகுது, அப்புறம் ஆறாம் தேதி ஹிந்தியில் ரிலீஸ் ஆகுது. So let the journey continue.
So pan India நடிகராக விஷால் ஆக போறாரு. எங்க சைடுல ரெண்டு கொஸ்டின் இருக்கு.
ஏற்கனவே மார்க் ஆண்டனிலே ஆகிட்டார்.
ரெண்டு கொஸ்டின் இருக்கு எங்க சைட்லேருந்து. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உங்க மேரேஜ் இருக்கா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மேரேஜ் இருக்கா? அப்புறம் மதகஜராஜில் ரெண்டு ஹீரோயின்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யார்? இந்த ரெண்டும் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அப்படியே கிளம்பிடுவோம்.
ரெண்டு மூணு ஹீரோயினா?
மூணு ஹீரோயின்.
ம், சொல்லுங்க.
சதா.
சதா.
அதான் ஹீரோயின்.
நான் ஏன்னா நீங்க வரும்னு கே எதிர்பார்ப்பீங்க, எனக்கு தெரியும். அஞ்சலின்னு சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, அதனால சதா.
ஆ.
So ரெண்டு ரெண்டாவது என்னது?
ஃபர்ஸ்ட் கேள்விக்கு வரல பதில், ரெண்டாவது கேள்வி தான் வந்திருக்கு.
ஆ கல்யாணமா?
ஆ.
கல்யாணம் வந்து இதோ என்னோட சார் சார் இருக்கார், காஸ்மோ ராஜா சார்.
மண்டபம் ரெடி ஆகுது.
அவர் தான் வந்து அவர் அவர் முடிச்சு
மண்டபத்தை முடிச்சாருன்னா
ம்
முகூர்த்தம் வந்து ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன் கார்த்திகிட்ட. ராஜா சார் வந்து அவர் மனசு வச்சாருன்னா நாலு மாசத்துல முடிச்சிட்டாருன்னா நீங்கள் பட்டு புடவை, ப பட்டு வேஷ்டி, பட்டு சட்டையோட என்னை வந்து நீங்களே பொண்ணு பார்த்து நீங்களே நான் இந்த வருஷம் நடந்ததுன்னா அது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது.
ம் ஓகே Okay
I always believe that there is time for everything.
Okay
Marriage is not a joke. So சும்மா வாக்கு கொடுத்துட்டேன், வாய் தவறி வாக்கு கொடுத்துட்டேன் அப்படியெல்லாம் இல்லை.
ம்
என்னோட கனவு இந்த பில்டிங் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் நல்லா இருக்கணும்னு.
ஓகே.
ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் probably I'm I'll be ready for marriage.
இந்த இசை வெளியீட்டுக்கு அப்புறம் உங்களை நிறைய பேர் உங்களுக்காக வழிபட்டிருக்காங்க, நிறைய பேர் ப்ரேயர் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வேண்டியிருக்காங்க மனசுக்குள்ள விஷாலோட ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த ரசிகர்களுக்காக உங்களோட வேண்டுதல் மக்களுக்காக ரெண்டு வார்த்தை.
இல்லை, பெரிய விஷயம். நான் இந்த இந்த விஷயம் வந்து நடந்தது வந்து எனக்கு உலகம் முழுக்க என்னை நேசிக்கிறவங்க, நேசிக்காதவங்க, நேசிக்க நேசி நேசிக்கிறவங்க, பிடிக்காதவங்க பிடிச்சவங்க, நான் நடி நடித்தவங்க நடிக்காதவங்க, அந்த மாதிரி உலகம் முழுக்க வந்து எத்தனை பேர் என்னை வந்து நான் என் ஹெல்த்தை பற்றி கேர் பண்ணி get back on your feet, get get well soon, take care of health. சில பேர் வருத்தப்பட்டாங்க, சில பேர் அழுந்தாங்க. சம்மந்தமே இல்லாமல் எனக்கு யாருன்னு தெரியாது. நிறைய பேர் சொன்னாங்க, அந்த பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டோம். ஸோ ஒரே வீடியோவில் வந்து நான் அத்தனை பேர்கிட்ட போய் நான் கேட்டிருந்தேன்னா இன்னொரு ஐம்பது வருஷம் இருக்கும். ஆனால் ஒரே வீடியோவில் வந்து அன்னைக்கு டாக்டர் வந்து போகக்கூடாதுன்னு சொன்னார். உன்னால் முடியாது, நீ மயங்கி விழுந்துருவ, அந்த ஏசி உனக்கு ஒன் not three ஜுரம் இருக்குது, ஏசியில் வந்து உன்னால் வந்து கண்டிப்பாக நீ ஸ்டேஜில் மயங்கிடுவ, தயவு செஞ்சு போகாத. ஹரியும் சொன்னாப்புல, வேணாண்ணே பரவாயில்ல நான் சொல்லிக்கிறேன். ஆனால் எனக்கு என்னென்னா பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு ஒரு படம் வருது. எனக்கு கண்ணாடி முன்னாடி எனக்கு சுந்தர் சார் முகம் தான் தெரிஞ்சது. நாங்கள் ரெண்டு பேர் அதான் சொன்னேன்ல, ஒரு படம் வருது, இத்தனை வருஷம் கழிச்சு இந்த ஈவெண்ட் நடக்கும்போது நான் போகலன்னா நான் I will regret it for the rest of my life. ஒரு பெயின் கில்லர் கொடுங்க, ஏதோ ஒன்று ஒரு மாத்திரை கொடுங்க, நான் ஒரு ஒன் ஹவர் நான் போயிட்டு வந்துடுறேன் பரவாயில்லன்னு. என் பேச்சை நீ கேட்க மாட்டேன், நீ இப்போ உன் இஷ்டம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாரு. எப்பயோ ஒரு வே வேட்டி கட்டிட்டு சட்டையை போட்டுக்கிட்டு சரி ஒன் ஹவர் தம் கட்டிட்டு போய் உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு I try. ஆனால் என்னால் முடியல. ஒரு கட்டத்தில் பாடி டெம்பரேச்சர் ரைஸ் ஆயிடுச்சு, என்னால் முடியல அந்த நேரத்தில். ஸோ அதை வந்து நிறைய பேர் வந்து மிஸ்கால்குலேஷன் பண்ணி நரம்பு தளர்ச்சி, போதைக்கு அடிமையாயிட்டேன், மூணு மாதம் எந்திரிக்க முடியாது, ஆறு மாதம் வரைக்கும் ஷூட்டிங் பண்ண முடியாதுன்னு என்னென்னமோ கற்பனை பண்ணாங்க. ஏதோ டாக்டர் கிட்டலாம் வந்து கேட்டிருக்காங்க. அந்த அவர் டாக்டரா இல்லைன்னு அதான் கேட்டேன். அவர் ஃபஸ்ட்டு அது அது கன்ஃபார்ம் பண்ணணும். பட் இருந்தாலும் அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி அவர். பட் உங்கள் மூலியமாக அந்த அந்த நான் தான் சொல்கிறேன், இவங்க தான் ஜேர்னலிஸ்ட். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. ஓகே ரைட், என்னை பிடிக்காம நீங்கள் போட்டிருக்கலாம், உங்களோட க்ரியேட்டிவிட்டியில் நீங்கள் கற்பனை பண்ணி நீங்கள் போட்டிருக்கலாம். பட் அது அதான் சொல்கிறேன், எல்லா கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குது, எல்லா நல்லதுலேயும் ஒரு கெட்டது இருக்குது. அந்த கெட்டதில் வந்து நிறைய பேர் ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்ததுன்னா, எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க, எத்தனை பேர் என்னை வந்து லவ் பண்ணுறாங்கன்றது நான் நான் வந்து உணர்ந்தேன் ஒரே வீடியோவில். ஸோ அதனால் வந்து இனிமேல் எந்த ஃபங்க்ஷனாக வந்தாலும் இதுதான் என் சிக்னேச்சர் ஸ்டைல். இதுதான் நான் ஆரம்பிக்க போகிறேன். நிலநடுக்கம் நடக்கும்போது கூட ஒரு செய்தியாக தான் வரும். ஆனால் விஷாலோட வீடியோ, விஷாலுக்கு நடக்கம் வந்தால் உலகம் முழுக்க வந்து ரீச் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் இப்படி தான் ஆரம்பிக்க போகிறேன் நான் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும்.
Right,
Thank you, all
Thank you
thank you.
the very best.
thank you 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 thank you.
Hari வாங்க, எல்லாரும் ஹரி கூட ஒரு ஸ்டில் எடுத்துருவோம்.
Thank you.
வாங்க, ஹரி மிஸ் பண்ணி வாங்க.
Yeah, yeah, come on, come.